வணக்கம் மக்களே. So Bigg Boss Malayalam ticket to finale ஆறாவது டாஸ்க்கு வேற லெவலான ஒரு டாஸ்க் வச்சிருக்காங்க. இந்த டே அண்ட் நைட் நடக்க போகுது அப்படின்றது மட்டும் நமக்கு ப்ரோமோவை பார்த்தா தெரிஞ்சுது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சம்பவம் நடந்ததுல, அந்த சம்பவத்தையும் பார்த்துருவோம். என்னடா சம்பவம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, போன வீடியோ ஒன்று ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கேமரா ஆன் பண்ணி ரெக்கார்டிங் ஆகிட்டு இருக்க டைம்ல, பேசிட்டு இருக்க டைம்லேயே ஒரு பக்கம் கேர் ஆகி மயக்கம் வர சுச்சுவேஷன் வந்துருச்சு. என்னடா இந்த மாதிரிலாம் நமக்கு நடந்ததே இல்லையே, புதுசாக மயக்கம்லாம் வர அளவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோ பெருசாக போக வேண்டியது. பட் சடனாக அந்த வீடியோ ஃபாஸ்ட்டாக பேசி முடிச்சுட்டு கேமராவை ஆஃப் பண்ண உடனே அப்படியே விழுந்துட்டேன். என்ன ஆச்சு, எதனால் மயக்கம் போட்டேன்றதே தெரியல. ஒரு பக்கம் கேர் ஆகி அப்படியே விழுந்துட்டேன். எனக்கு இது வரைக்கும் நான் மயக்கம் போட்டு விழுந்ததே இல்லை மக்களே. ஃபர்ஸ்ட் டைம் இது. என்ன ஆச்சுன்னு தெரியல, ஏதாச்சுன்னு புரியல. பட் இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி நடந்திருக்கு. அது வந்து என்ன மாதிரி ஒரு கோமாளித்தனம் இல்லை கோளாறு பண்ணாதான் அப்படி விழுந்திருக்கணும். அந்த டைம்ல ஒரு பாயிண்ட்ல வந்து கோல்டு இருந்தது. கோல்டுக்கு மாத்திரையும் போட்டுட்டு யாராவது இளநீரை குடிப்பாங்களா? கோல்டுக்கு மாத்திரை போடுற, அடுத்து இளநீர் போய் குடிப்பீங்களா? கோல்டுக்கா இது ஒண்ணுக்கு மாத்திரை போட்டு இளநீர் குடிச்சோம் பாருங்க, அவ்வளவுதான். அது குடிச்ச அஞ்சாவது நிமிஷமே ஒரு பக்கம் வந்து அப்படியே மயக்கம் சுத்துது, கண்ணு தெரியல, இந்த மாதிரி எஃபெக்ட்லாம் காமிச்சுது. இந்த மாதிரி யாராவது பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. ஸோ அடுத்து கண்டென்ட்டுக்குள்ள போயிடுவோம். என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நீங்க எல்லாரும் ஆண்ட்ராய்டு ஃபோனில் சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு விஷயத்த சொல்லி கொடுப்பீங்க. என்னன்னா டாக்கிங் டாம். ஒரு பூனை வந்து பேசும், நம்ம பேசுறத அப்படியே ரிப்பீட்டடாக பேசிக்கிட்டே இருக்கும். நீங்க என்ன பண்ணாலும் அது திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு டாஸ்க் தான் இங்க வச்சிருந்தாங்க. பட் இங்க வந்து பூனை சொல்றதை மற்றவங்க செய்யணும், அதுதான் டாஸ்கோட டிஃபரன்ஸ். என்னன்னா, அழகா ஒரு பூனையை ரெடி பண்ணி அந்த பூனை கண்ணில் லைட்லாம் எரியிற மாதிரி அந்த டாக்கிங் டாம் மாதிரியே ஒரு பூனையை ரெடி பண்ணி கார்டன் ஏரியால வச்சிருக்காங்க. அந்த பூனை என்ன பண்ணும்னா அங்கே நின்றுக்கிட்டு அப்படியே இருக்கும். ஸோ அதுக்கு ஆப்போசிட்ல ரெட் லைட் கிரீன் லைட்டுன்ற மாதிரி எரியுது. ஸோ என்ன பண்ணணும், டாஸ்க் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு மணி அடித்த உடனே பூனைக்கு வந்து மாலை போடணும். ஸோ பூனைக்கு மாலை போட்ட உடனே பூனை வந்து ஒரு பதில் சொல்லும். அந்த பதிலை நீங்கள் திருப்பி சொல்லணும். அதுதான் டாஸ்க். டாக்கிங் டாங் மாதிரியே நம்ம பேசுறத பூனை திரும்பி சொல்லணும்ல, இங்கே பூனை பேசுறதை நீங்கள் திருப்பி சொல்லணும். இதுதான் டாஸ்க்கு. ஆனால் அந்த மணி அடிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா CID ராமதாஸ் மோகன்லால் சார் வந்து டெலிபோர்டேஷன் மூலியமா வந்து மணி அடிப்பார். மணி அடித்தோடனே யார் வந்து மாலை போடுறீங்களோ அவங்க தான் அந்த டாஸ்கோட இது அப்படின்றது தான் மேஜர் அப்டேட். ஸோ CID ராமதாஸ் வந்து அறிவிக்கிறாரு, நான் மணி இப்போ அடிக்க மாட்டேன், எனக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் நான் மணி அடிக்க போகிறேன், அது வரையும் நீங்கள் காத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் என்ன ஹைலைட்னா, அவர் ஸ்க்ரீனில் அந்த டெலிபோர்டேஷன் டிவி இருக்குல்ல, ஸோ அதில் ஸ்க்ரீனில் மோகன்லால் வந்த உடனே எல்லாரும் போயிட்டு அந்த பூனை பக்கத்தில் நின்னுறாங்க. எப்பா அவர் வரதான் ஏன் செஞ்சாரு, மணி அடிக்கல, ஏன் நீங்கள் இவ்வளோ அவசரப்படுறீங்கன்ற மாதிரி வந்த உடனே சில பேர்லாம் போய் மாலையை போட்டதா இருக்கட்டும், மணி அடித்த பிறகு மாலை போட்டதெல்லாம் இருக்கு. பட் அந்த மாலை போட்டோடனே டங் ட்விஸ்டர், ஒரு கஷ்டமான வார்த்தையை அந்த பூனை சொல்லும், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாயிண்ட். இதில் யார் அதிகமான பாயிண்ட் எடுக்கிறாங்களோ அவங்க தான் இந்த டாஸ்கோட வின்னரு. பட் இது ஒரு கடுமையான போட்டி, டே அண்ட் நைட்டாக போக போகுது, நைட்டெல்லாம் நடக்க போகுது போல. இந்த மாதிரி ஒரு சம்பவம்லாம் நடந்துட்டு இருக்கு. இது ஒரு ப்ரோமோல காட்டப்படுது. ரெண்டாவது ப்ரோமோல என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பூனைக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் இல்லைல்ல. ஸோ இவங்க போயிட்டு அந்த பெட்ஷீட்டை போயிட்டு அந்த பூனைக்கு வேட்டி கட்டுற மாதிரி கட்டுறது இருக்கட்டும், அவன் அந்த பூனையை வந்து அழகுபடுத்துறேன்ற பேர்ல பல விஷயங்கள் பண்றதா இருக்கட்டும், இதுல ஜாஸ்மின் மாலை போட்டு கல்யாணம் பண்ற அளவுக்கு முத்த கொடுத்து அந்த பூனை கிட்ட ரொமான்சின் பண்றதா இருக்கட்டும்ன்ற மாதிரி ஏகப்பட்ட நிகழ்வுகள் நைட்லாம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஜாஸ்மின் கல்யாணம் ஆயிடுச்சு, பூனையை கல்யாணம் பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிக்கிட்டு ஜாஸ்மின் ஒரு பக்கம் ஓட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. நடுவுல CID ராமதாஸ் வேற வந்து பாத்தீங்கன்னா டெலிபோர்டேஷன் டிவியில் அடிக்கடி வந்து ஆப்பிள் சாப்பிட்றது, ஆப்பிள் வேணுமா அப்படின்ற மாதிரி அவங்கள கலாய்க்கிறதா இருக்கட்டும். ஸோ மணி அடிச்சாதான் கணக்கு. பட் CID ராமதாஸ் வந்து கன்ஃபியூஸ் பண்றாரு. விசில், ஸோ விசில் எடுத்துன்னு வந்து அடிச்சோன்னா சில பேர் போய் மாலையை போட்டுறாங்க. பட் மணி அடிச்சா மட்டும் தான் கணக்குன்னு சொல்லியிருக்காங்க. விசிலும் கணக்குல வருதான்றது தெரியல. அதுக்கப்புறமா வந்து ஒரு பாயிண்ட்ல மணி அடிக்கும்போது நந்தனா போயிட்டு மாலையை போட்டுறாங்க. மாலை போட்டதுக்கு அப்புறம் தங் ட்விஸ்டரை சொல்ல சொன்னா, ஆனா ரொம்ப கஷ்டமான தங் ட்விஸ்டராக தான் இருக்கு. ஆல்ரெடி பூனையோட லாங்குவேஜில் எந்த மாதிரி சொல்லுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். அதை கரெக்டாக கேட்ச் பண்ணி நந்தனா சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் திணறாங்க, முழிக்கிறாங்க, இதெல்லாம் நடக்குது. பட் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ஒரு சீரியஸாக போயிட்டு இருந்த டிக்கெட் ஃபினாலில் ஒரு என்டர்டைன்மெண்ட்டை பேஸ் பண்ணி ஒரு டாஸ்க் வச்சது ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் டே அண்ட் நைட் இது வரைக்கும் உங்களுக்கு எதுவுமே கொடுக்கல, இதையாவது கொடுத்து விடுங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க guys.